லக்ஷ்மி, நேரம் ஆகுதுல்ல, சீக்கிரம் காஃபி கொண்டு வா.
வந்துட்டாங்க, இந்தாங்க காஃபி.
காலையிலேயே காஃபி டீ அப்படின்னு ஏதோ குடிச்சாதான் நல்லா இருக்கு.
ஏங்க, பொங்கல் வருதுல்ல, அதனால வீடு ஃபுல்லாக ஒட்டடை அடிச்சு தரீங்களா?
ஆஹா, ஆரம்பிச்சிட்டாடா, சீக்கிரமா கிளம்பிடணும்.
ஏங்க, உங்ககிட்ட தான்.
லக்ஷ்மி, எனக்கு காலையிலேயே சவாரி வந்துருச்சு, அதனால நான் கிளம்பணும், எனக்கு டைம் இல்லை.
சரிங்க, ஞாயிற்றுக்கிழமை மதியானம் வீட்டில் தானே இருப்பீங்க, அப்போ அடிச்சு கொடுங்க.
அப்போ மத்தியானம் கொஞ்ச நேரம் மட்டும்தான் ஃப்ரீயாக இருக்கேன், அது உனக்கு பொறுக்கலையா?
நான் என்ன உங்களை வீட்டையே சுத்தம் பண்ணி தர சொன்னேன்? மேலே இருக்க ஒட்டடை எனக்கு எட்டாது, அதனால உங்களை அடிச்சு தர சொன்னேன். அதுக்கு எதுக்கு இப்படி ஓவரா பண்ணுறீங்க?
இங்கே பாரு, நான் அன்னைக்கு மட்டும்தான் ஏதோ கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க முடியும், அதனால தான் சொன்னேன். இப்போ எதுக்கு நீ கோவப்பட்டுட்டு இருக்க?
ஊரில் இருக்க மற்றவங்க எல்லாத்துக்கும் போய் போய் செய்வீங்க, வீட்டில் ஒன்றுனா செய்ய மாட்டீங்க.
இப்போ என்ன உனக்கு? சரி, அன்னைக்கு நான் ஃப்ரீயாக இருந்தேன்னா அடிச்சு தரேன், சரியா?
சரி, பார்க்குறேன்.
சரி, எனக்கு சவாரி கொடுத்தவன் ஃபோன் அடிச்சுட்டே இருக்கான், நான் கிளம்புறேன்.
இந்த மனுஷங்கிட்ட ஒன்று கேட்டக்கூடாது, உடனே கோவம் வந்துடும். நாமளும் வீட்டில் எவ்வளோ வேலை செய்கிறோம், ஒரு ஹெல்ப் பண்ணலாம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இன்னும் அவளுங்க ரெண்டு பேரும் எந்திரிக்கல, அவளுங்க கிட்ட போய் வேலை செய்ய சொல்லி அவளுங்கள வேலை அடிக்கணும். ஏம்மா, என்ன அடி, எரும மாடு. சீ, தள்ளிப்போ லூசு. அடிக்கிறதே அடிச்சுட்டு எப்படி தூங்குறா பாரு எரும மாடு. என்னடி காலையிலே கத்திக்கிட்டு இருக்க? இவதாம்மா காலையிலே நல்லா தூங்கிட்டு இருந்தேன், நான் கையை மேலே தூக்கி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சிலே பளிச்சுன்னு அடிச்சுட்டான். ஆ, நானே உங்களை அடிச்சு எழுப்பலான்னு தான் வந்தேன், பரவாயில்ல, அவ உன்னை அடிச்சு எழுப்பிட்டா. அப்ப நான் அவளை அடிச்சு எழுப்பிட்டா? ஏ பாரு, காலையிலேயே நான் கடுப்புல இருக்கேன், ஒழுங்கா போய் பல்லு விளக்கிட்டு வந்து சாப்பிடு, சாப்பிட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணி கொடு. அப்ப அவளும் தாண்டி.
ஐயோ அம்மா, என்னையடி உதச்சி தள்ளி விட்ற? இப்போ நல்லா வலிக்குதா?
நீ தாண்டி ஃபர்ஸ்ட் என்ன அடிச்ச, அதனால தான் நான் உன்னை உதச்சிட்டு வந்தேன். இப்போ ரெண்டு பேரும் சண்டையை நிறுத்துறீங்களா, இல்லை நான் வந்து உதைக்கட்டுமா?
அம்மா பாரும்மா, எப்படி எப்படி எட்டி உதைக்கிறானே.
அம்மா, நீயே பார்த்தல ஃபர்ஸ்ட் யார் அடிச்சது? இப்போ மட்டும் ரெண்டு பேரும் போய் பல்ல விளக்கிட்டு வந்து டீயை குடிச்சிட்டு சாப்பிடல, லாஸ்ட்டாக யார் அடி வாங்குறதுன்னு நான் முடிவு பண்ணுவேன்.
சி, எல்லாம் இவ்வளோதான், நாம் ஃபஸ்ட்டே ஓடிடுவோம்.
ஐயோ, முதல்ல ஓட்டுறானே, எனக்கு அடி விழுந்துருமோ? நாமளும் ஓடி போயிடலாம். ஏண்டி, அங்கே போய் சண்டை போட்டுட்டு இருந்தீங்க, அங்கே வச்சே வந்து வாங்கி வாங்கி விட்டுருவாங்களா?
என்ன பிள்ளை இது, காலையிலேயே அம்மா அடிச்சு எழுப்புறா.
எனக்கு தெரிஞ்ச அப்பா கிட்ட தான் ஏதோ சண்டை போட்டிருப்பான்னு நினைக்கிறேன், அதான் நம்ம கிட்ட காமிக்கிறேன்.
சரி வா, நம்ம போய் சாப்பிடுவோம், இல்லைன்னா அதுக்கும் நம்மள வந்து வெளுத்து வாங்குவா.
ஆமாப்ல, வா சீக்கிரம் போகலாம்.
பரவாயில்ல பிள்ளை, இன்னைக்கு காலையிலேயே அம்மா நல்லா தக்காளி தொக்கும் தோசையும் செஞ்சு கொடுத்தாங்க, நல்லா இருந்துச்சுல?
ஆமாப்ல தீபி.
நான்லாம் அதுக்காகவே எக்ஸ்ட்ரா ரெண்டு தோசை சாப்பிட்டேன்.
போர் அடிக்குது பிள்ளை, என்ன பண்ணலாம்?
போர் தானே அடிக்குது, வாங்க நான் உங்களுக்கு வேலை சொல்கிறேன். அப்படி என்னம்மா வேலை சொல்ல போகிறேன் எங்களுக்கு? பொங்கல் வருதுல்ல, மேலே இருக்க பாத்திரத்தெல்லாம் எடுத்து தரேன், கீழே இறக்கி வைங்க. நாமெல்லாம் போய் கழுவி காய வச்சு எடுத்து வைப்போம்.
அம்மா ப்ளீஸ்மா, நீயே செஞ்சுக்கம்மா.
ஆமாம்மா, நாங்களாம் பாவம்ல, சின்ன பிள்ளைங்க தானே. யாரு நீங்களாடி சின்ன பிள்ளைங்க?
ஆமாம்மா, நாங்கள் தான்.
இங்கே பாரு, காலையிலேயே உங்கள் அப்பா எனக்கு டென்ஷன் ஏற்றி விட்டு போயிட்டாரு. ஒழுங்கா வந்து ஹெல்ப் பண்ணுறீங்க, இல்லை தூக்கி போட்டு மிதி மிதி மிதிச்சிருவேன். ஏம்மா, மேலே இருக்க பாத்திரம் அது பாட்டுக்கு அமைதியாக மேலே தானமா இருக்கு, அது எதுக்குமா எடுக்கிறீங்க, வளர்க்குறீங்க, திரும்ப வைக்கிறீங்க? பொங்கலுக்கு அப்படி தானே சுத்தம் பண்ணணும்.
அம்மா, பொங்கலுக்கு அதெல்லாம் செய்யணும்னு யாரும்மா சொன்னா? அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை.
இப்போ ஒழுங்கா வரீங்க, வந்து ஒழுங்கா எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துட்டு தான் போறீங்க.
பிள்ளை, இவனுக்கு நம்மளை பெண்டு தான் விட மாட்டேன். பா, நான் போய் செஞ்சு தான் ஆகணும்.
ஆஹா, வர ஏஞ்சி போயிட்டாலே, நாமளும் போலினா நமக்கு திட்டு. சரி வாமா.